To offer Bhog to Baba.
இன்று அன்பான அப்பாவிடம்
As I reached the subtle region,
வதனத்தில் போக்கை எடுத்துக்கொண்டு நான் சென்றடைந்தேன். நான் வதனத்தில் போனவுடன் பாபா கூறினார், குழந்தையே,
as I reached the subtle region, Baba said, Child, what message did you bring?
இன்று என்ன ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருக்கின்றாய்? நான் பாபா பாபாவிற்கு கூறினேன், Baba,
I said, Baba,
சந்தேச பல சகோதர சகோதரிகளுடைய சந்தேசத்தை
I have brought the message of many brothers and sisters,
பல சகோதர சகோதரியுடைய செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். பிரிஜ்மோகன் பாய்சாபுடைய நினைவை நான் எடுத்து வந்திருக்கின்றேன். மேலும் விசேஷமாக கன்னியாக்களுடைய சிறிய குழந்தைகளுடைய பெரிய குழந்தைகளுடைய விசேஷ பட்டி என்பது நடந்து கொண்டிருக்கிறது சாந்திவனில்.
and among these messages, I have taken the message and Bhog on behalf of Bai, and there is this bhatti
அவர்களுடைய நினைவையும் கொண்டு வந்திருக்கின்றேன்.
of the young Kumaris as well as the bhatti of the senior teachers. Both bhattis are going on.
Baba ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் சிரித்து கொண்டே இருந்தார். பிறகு பாபா
So I have reached here after taking their love and remembrance.
ஒரு காட்சியை emerge செய்தார், காட்டினார்.
Baba just smiled for a while and then just emerged a scene.
ஒரு திராசை காட்டினார். அந்த திராசில்
It was in the form
மிக அழகான பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த ஒரு பக்கத்தில், அடுத்த பக்கத்தில் வைத்திருந்தார்கள்.
a weighing machine where very wonderful things were kept on one hand.
ஆனால் அதில் சக்தியினுடைய ரூபத்தில் தென்பட்டது. அடுத்து குணத்தினுடைய ரூபமும் தென்பட்டது அந்த திராசில். ஒரு பக்கம் வெயிட் அதிகமாக இருந்தது அந்த திராசில்,
It was seen in the form of powers or the divine qualities.
இன்னொரு பக்கம் லேசாக இருந்தது. குழந்தையை பார், மிக கவனமாக பார். அடுத்த பக்கத்தில் தோடா கொஞ்சம் குறைவாக இருந்ததே, அதை பார்த்து அதை காட்டி பாபா கூறினார், ஒரு பக்கத்தில் குறைவாக இருக்கும்போது உலகத்தில் காய்கறி கடைக்கு போகிறோம், அப்போ என்ன செய்வோம்?
Just look at it carefully.
அதில் ஏதாவது ஃப்ரீயாக கொஞ்சம் போட சொல்லுவோம். அதே போல் இதனுடைய அர்த்தத்தை நீ புரிந்து கொண்டாயா Baba?
Because when you usually in the world, when you go to buy anything, if whatever you are buying is not as per that,
இந்த ரகசியத்தை நீங்கள் தான் எனக்கு கூற வேண்டும்.
that you need Of the measurement, then you will add just a little more to make it equal.
Baba கூறினார், இரண்டு பக்கமும் இப்பொழுது பட்டி நடந்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் வந்து பெரிய குழந்தைகள், பெரிய சகோதரருடைய பட்டி, இன்னொரு பக்கம் சிறிய குழந்தைகளுடைய பட்டி நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா?
The two bhattis which are taking place at the same time, that is on one hand it is the senior sisters, and on the other hand all the young Kumaris.
அதை இதில் தர காட்டுகின்றார். ஒரு பக்கத்தில் பெரிய குழந்தைகளுடைய, பெரிய மூத்த சகோதரருடைய, டீச்சர்ஸுடைய குழந்தைகளுடைய சக்தி ச குணங்கள் நிரம்பியிருக்கிறது.
So the, the weight or of the senior sisters bhatti is so,
அடுத்த தராசின் பக்கத்தில்
it's so huge that because they have carried that energy and they have accumulated that power.
குழந்தைகளுடைய ரூபத்தை காட்டப்பட்டிருக்கிறது.
On the other hand,
அந்த குழந்தைகள் ஜம்ப் அடித்து பேலன்ஸ் ஆயிரா பேலன்ஸ் ஆயிடுறாங்க. சமய அனுசாரமாக குழந்தைகள் அனைவரும் இந்த புருஷார்த்தம்தான் செய்ய வேண்டும்.
so these young Kumaris, when they make that effort, and they can also take a jump and become equal to the senior sisters according to the present time.
எங்கு கொஞ்சம் குறைவு இருக்கிறதோ அந்த குறைவை விசேஷத்தாவின் ரூபத்தில் இந்த இடத்தில் நீங்கள் ஜம்ப் செய்ய வேண்டும்.
The effort that has to be made is wherever you have this weakness or defect, you must transform that defect into,
Baba அப்படி கூறிக்கொண்டே இருக்கும்போது பாபா
into the speciality.
பாபாவிற்கு ஒரு சில சமயம் குழந்தைகளுடைய இருக்கக்கூடிய இந்த வித்தியாசத்தை பார்த்து சங்கல்பம் வருகிற இருந்து குழந்தைகள் பாப் சமான் ஆகக்கூடியவங்க தான். ஆனாலும் இந்த வித்தியாசத்தை பார்க்கும்போது பாபாவுக்கு சங்கல்பம் ஓடுகிறது.
Baba always, sometimes he has that,
எப்படியாவது இந்த குழந்தைகளுடைய குறையை நிறைவேற்ற வேண்டும் என்ற சங்கல்பம் ஓடுகிறது.
has so much concern for this young Kumaris.
தீவிர புருஷார்த்தம் செய்து இப்பொழுதும் உலகத்தில் பல ஆத்மாக்கள் மிக தாகத்துடன் அமர்ந்திருக்கிறார்கள்.
How these sisters or young Kumaris can make that intense effort.
அவர்களுக்கு பாபாவுடைய சந்தேஷ் செய்தியை கொடுக்கணும், கொடுக்க வேண்டும்.
They can make that intense effort where so many souls of the world are thirsty for that one drop of knowledge, and there is a lot of service to be done.
சிறிய குழந்தைகளுக்கு Baba கூறினார்,
How can these Kumaris can make effort, and
சோட்டினா Subhan அல்லா, சிறிய குழந்தைகள் பகவானுடைய உள்ளத்தின் சிம்மாசனதாரிகள்.
they can make effort and just carry on that task?
உலகத்துடைய பரிஸ்திதியை பார்க்கும்போது இங்கிருந்து நீங்கள் பட்டி செய்துட்டு போகும்போது உங்களுடைய வாழ்க்கையில் லட்சியத்தை பக்கா பண்ணிட்டு போக வேண்டும்.
And because even it is said that all the young Kumaris are just, they are equal to God, and how the they go through this bhatti and how
தன்னைத்தான் மிக பல மாற்றங்களை தன்னிடம் கொண்டு வர வேண்டும் என்ற லட்சியத்தை வைக்க வேண்டும்.
they must keep an aim after this bhatti, that
உலகத்தில் மாற்றங்கள் வருகிறது, அதே போல நீங்களும் தன்னிடம் உலகத்தின் முன்னே நான் இப்படி மாறிவிட்டேன் என்ற லட்சியத்தை வைக்க வேண்டும்.
they have to transform a lot. The world has to the world has to be transformed and the time is changing. So you children also
அப்படி நான் கூறிவிட்டு பாபா முன்னே போக்கை வைத்தேன்.
must transform yourselves and reveal your form in front of the world.
Baba இந்த போக்கை சுவீகாரம் செய்தார். ஆர் Brijmohan பாய்ஜியினுடைய நினைவு கொடுத்தேன்.
Bhog was there, kept in front of Baba.
குழந்தை மிகவும் மகன் ஞான யோகத்தினுடைய மஸ்தில் இருக்கிறார்.
I just gave the love and remembrance on behalf of Bhai Sahib.
அதே போல மற்றவர்களையும் ஆக்க பிரேரணா கொடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்.
The same way, he is giving inspirations to others as well.
Baba கூறினார்,
It is the courage of the child and the support which is extended by the father.
ஹிம்மத் தைரியம் குழந்தை இது, மற்றபடி Baba அவருக்கு உதவி செய்கின்றார். பாபா தன்னுடைய காரியத்தை இந்த குழந்தையின் மூலம் செய்ய வைப்பார்.
So it is that courage which enables the soul receive the father's support, and the father also can carry on the task through that soul.
அப்படி Baba எனக்கு சந்தேசை கொடுத்தார். சந்தேசை கொடுத்தார். பிறகு நான் சந்தேசை எடுத்துக்கொண்டு கீழே வந்து சேர்ந்து விட்டேன்.
Baba gave his love and remembrance, and I reached the physical world after taking
Om Shanti.